போச்சு போச்சு ஐயோ உள்ள போயிடாத போயிராதப்பா வெளியே போயிருப்பா அண்ணா கடக்குள்ள யானை உந்துருச்சுங்களா ஆமா கடைக்குள்ள கடை முன்னாடி நிக்குது யாருமே இல்ல யாருமே சத்தம் போடல எங்கேயும் சத்தம் போடுறது புதுசாக இருந்துட்டு எப்படியுமே போக முடியாது டே போயிடறா ஷோகேஸ் எல்லாம் உடச்சிட்டாங்கண்ணா அம்மா கத்தாதாம்மா கம்முன்னு இருமா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரில ஷோகேஸ் உடைச்சிட்டான் முன்னாடி தான் நின்று சாப்பிட்ருக்கான் யாருமே சத்தம் போடல ஒரு பட்டாசு கூட வெடிக்கலை ஆச்சு எனக்கு அனதான கூடத்திலேருந்து மேலே ஏறி வந்துருச்சு அந்த கதவு முட்டுச்சு

Morning clap Burab heaven Oh! It's Jungee! O Anfang, Whatever good has come in!

என்னோ ஹே அரேசா வாங்க வெளிய வாங்க வெளிய வாங்க அரேசா எங்கே வந்து ஆனா வந்துட்டீங்க நான் பாத்தேன் வாங்க வெளிய అది இது என்ன சாப்பிட்டுக்குது அது என்ன சாப்பிடுதுன்னு தெரியும் பேக்கெட்டாக தான் இருக்கு